இப்போ நவாக்கரி சக்கரம் சொல்கிறது அப்படின்னா, நவாக்கரிங்கிறது நம்ம நாவுக்குள்ளே ஓதுனோம்னா நம்மளுடைய சக்கரங்கள் ஒவ்வொன்றையும் அதை அசைவிக்கு தரக்கூடிய ஒரு அட்சரமாக இருக்குது நவாக்கரிங்கிறது. அதை தவிர நமக்கு உடல் இயக்கத்திற்கு தேவையான அனைத்து ஆற்றலையும் தரக்கூடியது, உயிர் இயக்கத்திற்கு தேவையான அனைத்து ஆற்றலையும் தரக்கூடியது, உயிரோடும் உணர்வோடும் தரக்கூடிய அருள் அனுபவத்தையும் தரக்கூடியது. இதுக்கு மேலே ஒரு மனிதனுக்கு வேற என்ன வேணும்? இந்த அட்சரங்களை நம்ம தவறாது நாம் சொல்லி வந்தோம்னா இதுவே நமக்கு நம்மளை மேலேற்றும், வீடு பேருக்கு மேலேற்றும் அப்படிங்கிறார்.
தயை நிதி ரேவதி தன்னருள் தந்தருள்வாய் பாரதி சரஸ்வதி. ஏ.